புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் ஆறு, இறைவார்த்தைகள் முப்பது தொடக்கம் முப்பத்து நான்கு. அக்காலத்தில் திருத்தூதர்கள் இயேசுவிடம் வந்து கூடி தாங்கள் செய்தவை கற்பித்தவை எல்லாம் அவருக்கு தெரிவித்தார்கள். அவர் அவர்களிடம், நீங்கள் பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஓரிடத்திற்கு சென்று சற்று ஓய்வெடுங்கள் என்றார். ஏனெனில் பலர் வருவதும் போவதுமாயிருந்ததால் உண்பதற்கு கூட அவர்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை. அவ்வாறே அவர்கள் படகேறி பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஓரிடத்திற்கு சென்றார்கள். அவர்கள் புறப்பட்டு போவதை மக்கள் பார்த்தார்கள். பலர் அவர்களை இன்னார் என்று தெரிந்து கொண்டு எல்லா நகர்களில் இருந்தும் கால்நடையாகவே கூட்டமாய் ஓடி அவர்களுக்கு முன் அங்கு வந்து சேர்ந்தனர். அவர் கரையில் இறங்கிய போது பெருந்திரளான மக்களை கண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல் இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். சிந்தனை: நீங்கள் பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஓரிடத்திற்கு சென்று ஓய்வெடுங்கள். ஏனெனில் பலர் வருவதும் போவதுமாயிருந்ததால் அவர்களுக்கு உண்பதற்கு கூட நேரம் கிடைக்கவில்லை. திருத்தூதர்கள் தமது பணிகளை முடித்து கொண்டு இயேசுவிடம் வருகின்றனர். களைப்புற்று இருக்கின்றனர். எனவே இயேசு அவர்கள் மீது பரிவு கொண்டு தம்மோடு இளைப்பாற வரும்படி அவர்களை அழைத்து கொண்டு படகிலேறி தனிமையான ஓரிடத்திற்கு செல்லுகின்றனர். ஆனால் மக்கள் கூட்டம் அவர்கள் போவதை அறிந்து அவர்களுக்கு முன்பாகவே கால்நடையாக ஓடிச் சென்று சீடர்கள் போய் அடைய வேண்டிய இடத்தை அடைகின்றனர். கரையில் இறங்கிய போது இயேசு அங்கு நின்ற மக்கள் கூட்டத்தை கண்டு அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல் இருந்ததால் அவர்கள் மேல் பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பிக்கின்றார். இயேசு அந்த மக்கள் கூட்டத்தை கண்டு குழம்பி போகவில்லை, மனம் சலித்து போகவில்லை. தம்மோடு இருந்து தமது போதனையை கேட்க ஆவலாயிருந்த அந்த மக்களை பார்த்து தளர்ச்சி அடைந்து போகவில்லை. மாறாக அவர் அவர்கள் மீது பரிவு கொண்டு பலவற்றை கற்பித்தார் என்றே நற்செய்தி வாசகம் கூறுகின்றது.
எமது வாழ்விலும் மற்றவர்களுக்கு அயராது பணி செய்த பின் இளைப்பாறவே விரும்புவோம். இயேசுவும் இந்த இளைப்பாறுதலையே தமக்காகவும் தம் சீடர்களுக்காகவும் விரும்பி நின்றார். ஆனால் மக்கள் தம்மோடு இருப்பதற்கும் தமது போதனையை கேட்பதற்கும் கொண்டிருந்த ஆழமான விருப்பத்தை தமது ஓய்வுக்காக தட்டி கழிக்க இயேசு விரும்பவில்லை. இதில் இருந்து பல பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டியுள்ளது. ஒரு பெற்றோர் சிறிது நேரம் தனிமையிலே இருக்க விரும்புகின்றார்கள். ஆனால் அவர்களின் குடும்ப விவகாரங்கள் அவர்களின் கவனத்தை ஈர்த்து கொள்கின்றது. அவர்கள் தனிமையை கைவிட வேண்டியிருக்கிறது. அவ்வாறே சில வேளைகளில் குருக்கள் துறவியரும் சில எதிர்பாராத கடமைகளை செய்ய வேண்டிய நிலைக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள். அப்போது அவர்களின் நாளாந்த பணிகளுக்கு தடை ஏற்படுகின்றது. இது வெவ்வேறு துறைகளில் பணி செய்யும் யாவருக்கும் பொருந்தக்கூடியதே. நாங்கள் ஏதோ ஒன்றை நினைத்து கொண்டு திட்டங்கள் தீட்ட எதிர்பாராமல் வருகின்ற கடமைகள் வேறு எங்கோ எம்மை அழைத்துச் செல்லுகின்றன. இயேசுவின் பணியை நாம் எமது குடும்பங்களிலோ குழுமங்களிலோ நண்பர்கள் மத்தியிலோ பங்குகளிலோ செய்தாலும் நாம் எமது நேரத்தையும் சக்தியையும் தாராளமாக கொடுப்பதற்கு எப்போதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். நாம் சில வேளைகளில் ஓய்வெடுக்க வேண்டுமென்று விவேகம் எமக்கு கட்டளையிடும். ஆனால் அந்த ஓய்வுக்கான வரையறைகளை கடந்து அன்பு கடமைகளை செய்ய எம்மை அழைக்கும். இவ்வாறு அன்பு தன் கடமைகளை செய்ய அழைக்கும் போது கடவுள் அவ்வேளையில் எங்களுக்கு வேண்டிய அருளை தந்து தாராளமாக நாங்கள் எமது நேரத்தையும் சக்தியையும் செலவிட அவர் உதவுவார். இத்தகைய அசாதாரண நேரங்களையே ஆண்டவர் தேர்ந்தெடுத்து எங்களை பயன்படுத்தி மற்றவர்களை மாற்றுவார். எம்மை சூழ இருப்பவர்களின் உண்மையான தேவைகள் என்னவென்று நாம் அறிந்திருக்கின்றோமா என்பதை சிந்திப்போம். எமது நேரத்தையும் சக்தியையும் இவர்கள் பெற்று பயனடைவார்களா? இவர்களின் தேவைகள் எமது நாளாந்த செயல்பாடுகளை மாற்றுகின்றனவா? அவ்வாறு மாற்றி அன்பு பணிகளை நாம் முன்னெடுக்க ஆயத்தமாக உள்ளோமா? செபம். ஆண்டவரே, உமது அன்பு பணிகளை நாம் செய்வதற்கு எப்பொழுதும் ஆம் என்று ஆயத்தமாக இருக்க அருள் தாரும். ஆமென்.